சார், சார்,
ம். ம். யாரு வேணுமா?
சார் கொஞ்சம் இங்க வரீங்களா?
என்னம்மா, என்ன விஷயம்?
சார், இந்த ஸ்ட்ரீட் கார்னர்ல கிரீன் கலர்ல ஒரு பில்டிங் இருக்குல்ல, அதான் எங்க வீடு.
ஆமா, அதுக்கு என்ன?
அங்க நாங்க இப்போ புதுசா மெஸ் ஆரம்பிச்சிருக்கோம்.
ஓ, அப்படியா?
சோ இந்த ஏரியால இருக்கிற பேச்சுலர்ஸ் எல்லாரும் எங்களோட மெஸ்ல தான் சாப்பிட்டு போவாங்க சார். நீங்களும் வந்து எங்க மெஸ்ல சாப்பிட்டீங்கன்னா எங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்பா இருக்கும் சார்.
புதுசா ஆரம்பிச்சிருக்கீங்களா?
ஆ,
சரி, என்னென்ன ஐட்டம்லாம் போடுறீங்க?
டெய்லி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டமா பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஆஹா.
வெஜ் நான்வெஜ் ரெண்டுமே இருக்கு சார்.
ம்ஹ்ம்.
ஆன்லைன்ல நீங்க ஆர்டர் பண்ணி சாப்பிடறதுக்கு இது ஹெல்த்தியா இருக்கும்ல சார்.
ம். சொன்ன மாதிரி நான் இப்போ வெளிய தான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஆமா, பிரைஸ் எல்லாம் எப்படி இருக்கும்?
மந்த்லி ஒரு ஆளுக்கு த்ரீ தௌசண்ட் தான் சார் வாங்கிட்டு இருக்கோம்.
என்னது, மாசத்துக்கு வெறும் மூவாயிரம் தானா?
ஆமா சார்.
ரேட்டு மத்த இடத்த விட ரொம்ப சீப்பா இருக்கே.
பிரைஸ் கம்மியா இருக்குன்றதுனால டேஸ்ட்ல எந்த குறையும் இருக்காது சார். நீங்க ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
ஓ!
டெஃபினட்டா எங்க ஃபுட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சார்.
சரிம்மா, அப்படின்னா நான் நாளைக்கு காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துடுறேன்.
ஆ
சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா என்னன்னு சொல்றேன்.
ஆ you are always welcome. நாளைக்கு நாங்க ஒரு ஸ்பெஷல் இட்லி பண்ண போறோம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கண்டிப்பாம்மா.
அப்ப நான் வரேன் சார்.
ஓகேம்மா, போயிட்டு வாங்க.
Thank you.
ம்.
ம்.
ஆ, மேடம், மேடம். என்ன?
சார், இப்பதான் வரீங்களா?
ஆ
வாங்க சார், சாப்பிடலாம்.
ஆ வரேன்.
வாங்க. சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் உள்ள போய் டிஃபன் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம், ஓகே.
ம்.
ம்.
சார். ம்.
ஓ, என்னது வெறும் சட்னி மட்டும்தான் இருக்கு, சாம்பார் இல்லையா?
சார், அது சாம்பார் தீந்து போச்சு சார்.
ஓ,
எல்லாரும் காலையில ஏழு மணிக்கே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க சார். நீங்க கொஞ்சம் லேட்டா வந்துட்டீங்க சார். ரொம்ப லேட் ஆனதுனால ஒரு வேளை இன்னைக்கு உங்களால வர முடியலையோன்னு நினைச்சுதான் எடுத்து வைக்கலைங்க சார். இந்த சட்னியே உங்களுக்காக இப்பதான் சார் அரைச்சேன்.
சரி பரவாயில்ல, சட்னி தொட்டே நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ ஓகே சார்.
ம். ம். ம், நல்ல டேஸ்டாக இருக்கு.
Thank you sir.
உண்மையிலேயே ஃபுட்டு நல்லா இருக்கு மேடம். அட்வான்ஸ் ஏதாவது தரணுமா?
பரவாயில்ல சார், அதெல்லாம் அப்புறம் பார்த்துப்போம். எல்லார்கிட்டயுமே நாங்க பணம் மந்த் எண்ட்ல தான் வாங்குவோம் சார்.
ஆ, சரி, இப்போதைக்கு இந்த ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸாக வச்சுக்கோங்க. பேலன்ஸ் ரெண்டாயிரத்தை நான் மந்த் எண்டில் கொடுத்துறேன் மேடம்.
Okay sir. Ah okay sir, பிரச்சனை இல்லை.
ம், Okay madam, நாளையிலிருந்து நான் சாப்பிட வந்துடுறேன்.
Thank you sir. ஆ வந்துருங்க சார்.
ம், பாய்.
ஆ வாங்க சார்.
வைஷாலி, வைஷாலி,
ம். என்னங்க?
எந்திரி வைஷாலி, நான் டியூட்டி கிளம்பணும்ல.
என்னது? உங்களுக்கு ஆஃப்டர்நூன் ஷிஃப்ட் தானேங்க?
இல்ல வைஷாலி, இன்னிலிருந்து எனக்கு காலையில ஆறு மணி ஷிஃப்ட் மாத்திருக்காங்க.
சரி, அப்ப போ வேண்டியது தானே?
ஏய், நீ வந்தா தாண்டி நான் போக முடியும். யார் டோர் லாக் பண்ணுவாங்க?
சரி, நான் அப்புறம் வந்து டோர் லாக் பண்ணிக்கிறேன். நீங்க போங்க.
சரி, சீக்கிரம் வந்து டோர் லாக் பண்ணிக்கோ, நான் கிளம்புறேன். சரியா?
ம்.
மறந்து தூங்கிடாத.
ம். ம்.
வைஷாலிமா, வைஷாலிமா, அம்மா பால் எடுத்துட்டு வந்திருக்கேம்மா. அம்மா, வைஷாலிமா, அம்மா பாலு. என்ன உள்ள ஆள் இருக்காங்களா இல்லையா? பேசாம உள்ள போய் பாத்துருவோமா? அம்மா பாலு. வைஷாலிமா, வைஷாலி. நல்ல தூக்கம் போல இருக்க. வைஷாலி மேடம். ம். ம். அ, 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 ஆ. ம். ஆ! நெக்லஸு. ஆ. ஆ. அ. உ, உ. ஆ. ம், ம். ஐயோ! அ, அ.
ம். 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 ம்.
ம். ம். ம். அ. ம். என்ன இது கபோர்ட் ஓப்பன்ல இருக்கு? ம். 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 ஆ! ஐயையோ! என் நகை மொத்தமும் போயிடுச்சே! ஐயோ! நான் என்ன பண்ணுவேன்? அவர் கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்? எந்த படுபாவி வந்து என் நகையெல்லாம் திருடிட்டு போனானோ தெரியலையே! ஐயோ! வணக்கம் சார்.
ம். ஆ வணக்கம்மா, வந்து உட்காரு.
ம்.
என்னம்மா நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் சார். நீங்க?
ம், நான் நல்லா இருக்கேம்மா. அது இருக்கட்டும், நீ எங்க தங்கியிருக்க?
இங்க பனகல் பார்க்ல தான் சார் தங்கியிருக்கேன்.
பனகல் பார்க்கில் தங்கியிருக்கியா?
ம்.
Okay okay. அது ஒன்றும் இல்லைம்மா, கோ டைரக்டர் உன்னை பற்றி எல்லா விஷயமும் என்கிட்ட சொன்னார்.
Okay sir.
இப்போது நம்ம பண்ண போகிற மூவியில் ஒரு நல்ல கேரக்டர் இருக்குது.
ம்ஹ்ம்.
அது நம்ம படத்துலேயே லீடு கேரக்டர்.
ஓகே.
ஸோ அந்த கேரக்டர் பண்ணுறதுக்கு நாங்கள் நிறைய பேர் தேடி பார்த்தோம்.
ம்.
யாரையும் ஒன்றும் பெருசாக பிடிக்கல. அப்போது கோ டைரக்டர் நீ பண்ணால் அது நல்லா இருக்கும்னு என்கிட்ட சொன்னார்.
ம்ஹ்ம்.
அதனால உன்னை ஒரு தடவை ஆஃபீஸுக்கு வர வச்சு பேசலான்னு தான் உன்னை நான் ஆஃபீஸுக்கு வர சொன்னம்மா.
ஓ! Okay sir.
அது இருக்கட்டும், ஏதாவது மூவியில் நடிச்சிருக்கியா மணி?
இதுவரைக்கும் எதுவும் நடிக்கல சார்.
ஓஹோ, எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்குல்ல?
நெறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் மட்டும் நடிச்சிருக்கேன் சார்.
ஷார்ட் ஃபிலிம்ஸ் மட்டும் தான் பண்ணியிருக்கீங்களா?
ஆமா சார்.
Okay okay. கொஞ்சம் வீடியோஸ் எனக்கு காட்டினாரு.
ஓகே.
அதில் உங்கள் டைலாக் டெலிவரி எல்லாமே நல்லா இருந்தது.
Ah thank you sir.
ம் சரிம்மா, இந்த மூவியில் வர உன்னோட கேரக்டர் இருக்குல்ல, நல்ல கேரக்டர், அதை நீ பண்ணுனா உனக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறம் உனக்கு நிறைய பெரிய பெரிய ஆஃபர்ஸ் கூட வரும். ஓகேவா?
Ah okay sir.
முதல்ல இப்போ நான் உனக்கு ஒரு Dress கொடுக்குறேன், அதை நீ போட்டுக்கோ. அது உனக்கு செட் ஆயிடுச்சுன்னா நான் உடனே இந்த படத்தில் கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஓகேவா?
Ah okay sir.
முடிஞ்சா இன்னைக்கு கூட அக்ரிமெண்ட்லாம் போட்டு கன்ஃபார்ம் பண்ணிடலாம்.
Okay sir.
ஓகேவா?
Okay.
இரு, ட்ரெஸ் எடுத்து வந்துடுறேன். ம்,
Ah okay sir.
இந்தாம்மா, இந்த ட்ரெஸ்ஸை ஒரு தடவை போய் போட்டு வந்து காட்டு.
ம்.
இது உனக்கு செட் ஆச்சுன்னா அப்புறம் மற்றதெல்லாம் பேசிக்கலாம்.
Okay sir.
ஓகேயா?
சார் சேஞ்ச் பண்ணிக்க ரூமு.
ஆ, பக்கத்தில் ரூம் இருக்குமா, நீங்கள் அங்கே போய் சேஞ்ச் பண்ணிக்கோங்க.
ஓகே சார். போயிட்டு வந்துடுறேன்.
ம் ஓகேம்மா. ஹலோ, ஆ ப்ரொடியூசர் சார் சொல்லுங்கள் சார். ஆ நல்லா இருக்கேன் சார். ஆ நான் சொன்ன பொண்ணு இப்போ தான் வந்திருக்கு சார். ஆ அதுக்கு நம்ம ட்ரெஸ்ஸை கொடுத்துருக்கேன். காஸ்டியூம் சேஞ்ச் பண்ண உள்ளே போயிருக்காங்க சார். மேக்ஸிமம் அந்த பொண்ணை பார்த்தா ஓகே ஆகிடும்னு தான் தோணுது சார். ஆ அந்த பொண்ணுக்கு ஆக்டிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்குது சார். ஆ அந்த பொண்ணு வீடியோஸ்லாம் நிறைய பார்த்தேன் சார். ஆ ஓகே சார். என்னங்க சார்? அப்படியா?
ஆ, சரிங்க சார். கேட்டு பார்க்குறேன். Okay sir. Okay sir.
Sir, ஓகேவா?
ம் ஓகேம்மா. ட்ரெஸ் உனக்கு பக்காவாக செட் ஆயிடுச்சு.
ம்.
ம், நான் நினச்ச மாதிரி இந்த கேரக்டருக்கு நீ பர்ஃபெக்டாக செட் ஆகிற மாதிரி தான் தெரியுது. உட்காரு பேசுவோம்.
ம்.
ஆ, இந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம படத்துலயே பெரிய லீடு கேரக்டருமா.
Okay sir.
Character பார்த்தீங்கன்னா ஒரு அல்ட்ரா மாடர்ன் கேரக்டர், ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்ஹ்ம்.
இதை மட்டும் நீ பண்ணுன்னு வச்சுக்கோயேன், இந்த இண்டஸ்ட்ரியில் உனக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குமா. பெரிய பெரிய டைரக்டர்ஸ் கூட உன்னை புக் பண்ண சான்சஸ் இருக்கு.
ஓ! ஓகே. ம்ஹ்ம்.
ம், அதனால நீ இந்த கேரக்டரை நல்லா பார்த்து ஜாக்கிரதையாக பண்ணணும்.
ஆ பண்ணிடுறேன் சார்.
இந்த கேரக்டர் பண்ணுறவங்களுக்கு கொடுக்க ப்ரொடியூசர் என்கிட்ட ஒரு பட்ஜெட் சொல்லியிருக்காரு.
Okay sir.
ம், அதுக்கு உனக்கு ஓகேன்னு வச்சுக்கோயேன். இன்றைக்கே அக்ரிமெண்ட்லாம் போட்டு ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சிருவோம்.
Okay sir. எவ்வளோ சார் சொல்லியிருக்காங்க?
ம், இந்த கேரக்டருக்கு ஒரு ஃபிஃப்டீன் லேக்ஸ் கொடுக்கலான்னு சொல்லியிருக்காரு ப்ரொடியூசரு.
ஓ fifteen lakhs. Okay sir.
உனக்கு ஓகே தானே?
ப்ராப்ளம் இல்ல.
சரிம்மா, அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி அக்ரிமெண்ட் போட்டு முடிச்சிடலாம்.
Sure sir.
உனக்கு ஓகே தானே?
Ah okay sir.
ம் ஓகே. அப்போ நான் போய் பேப்பர்ஸ்லாம் ரெடி பண்ணுறேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேம்மா.
சொல்லுங்க சார்.
ஆக்சுவலாக இந்த கேரக்டர் வேற ஆள் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அது திடீர்னு அவங்க வர முடியாதுன்னு சொன்னதுனால உனக்கு கிடச்சிருக்கு. எங்கள் ப்ரொடியூசர் என்னவோ இந்த கேரக்டர் பண்ணுற ஆர்டிஸ்ட் கொஞ்சம் கெஸ்ட் ஹவுஸில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு கேட்குறாரு.
ம்.
இந்த விஷயத்த அவர் என்கிட்ட சொன்னதும் அதை எப்படி நான் உன்கிட்ட சொல்கிறதுன்னு கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு. எனக்கு வேற இது முதல் படம் ஆயிடுச்சு. இந்த படத்தை நான் எப்படியாவது நல்லா எடுத்து ரிலீஸ் பண்ணணும்.
ம்.
இந்த மூவி சான்ஸ் கிடைக்கணும் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். அப்படி இருக்கும்போது திடீர்னு ப்ரொடியூசர் ஃபோன் பண்ணி இப்படியெல்லாம் சொல்கிறாரு. இதை பற்றி உங்ககிட்ட பேசி ஓகே வாங்க சொல்கிறாரு. எனக்கு அவர்கிட்ட என்ன சொல்கிறதுனே ஒன்றும் புரியல. முடிவை உன் கையில் கொடுக்குறேம்மா. எஸ் ஆர் நோவாங்கிறத நீயே முடிவு பண்ணிக்கோமா.
இல்ல சார். எனக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ணி நடிக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. என்னோட டேலண்ட்ட பார்த்து யார் நடிக்க கூப்பிடுறாங்களோ நான் அந்த படத்துல மட்டும் நடிச்சுக்கிறேன் சார். இதெல்லாம் என்னோட கேரக்டருக்கு செட் ஆகாது.
ம் சரிம்மா.
சரிங்க சார். நான் போய் டிரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஆ ஓகேம்மா.
சார் இந்தாங்க டிரெஸ்.
ம் ம் ஓகேம்மா.
சரிங்க சார். All the best. நான் போயிட்டு வரேன்.
ஆ தேங்க்யூம்மா.